அக்கா பொண்ணு கிக்கு தானடா.
Hello, வணக்கம்.
வணக்கம்.
அஹ் நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம். என்ன பேர் உங்களுக்கு?
இஷா.
ஆ, இஷா.
இஷா.
சரி, ஓகே. இஷாக்கு இன்னைக்கு பூ புனித நீராட்டு விழா நடக்குது அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு ஆக்கள் அன்பா எங்கள் மூலமா சில கிஃப்ட்ஸ் வந்து கொடுத்து விட்டுருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன்.
நன்றி.
சரி, பாக்குறதுக்கு அழகா கியூட்டா இருக்கிறீங்க இன்றைக்கு. யார் செலெக்ஷன் இந்த சாரி கலர் எல்லாம்?
அம்மா அம்மாவோட செலெக்ஷன். சரி, ஓகே, அம்மாவோட செலெக்ஷன் அழகா தானே இருக்கு. என்ன உங்களுக்காக அன்பா ஒரு பொக்கேன்னு அனுப்பி விட்டுருக்காங்க. சரி, ஒரு அழகான ஃப்ளவர் பொக்கே அனுப்பி விட்டுருக்காங்க அன்பான வாழ்த்துக்களோட. பிடிச்சிருக்கா இந்த ஃப்ளவர் பொக்கே? யாரு உங்களுக்காக இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை இங்க அனுப்பியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சரி. என் பெரியம்மா.
பெரியம்மா எங்க இருக்காங்க? உங்களோட பெரியம்மா பிரான்ஸ்ல இருக்காங்க.
பிரான்ஸ்ல.
சரி, பெரியம்மா அனுப்பியிருப்பாங்களா? டவுட்டா இருக்கு, அனுப்பியிருக்கலாம். ஆனா பெரியம்மா அனுப்பலையாமே இந்த கிஃப்ட, வேற ஒரு ஆக்கள் தான் அனுப்பி இருக்கிறாங்க. சரி, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
பிரான்ஸ்.
பிரான்ஸ்ல இருந்து தான் வந்திருக்கீங்க. பிரான்ஸ்ல இருந்து எத்தனை வருஷம் கழிச்சு இங்க வந்திருக்கீங்க இப்ப?
First time.
ஆ, இதான் உங்களோட ஃபர்ஸ்ட் டைம்.
இந்த ஃபர்ஸ்ட் டைம்.
சரி, அவ பிறந்ததுக்கு ஃபர்ஸ்ட் டைமா நீங்க இங்க வந்திருக்கீங்க. ஆனா வடிவா தமிழ் கதைக்கிறீங்களே, வீட்டுல தமிழ் தான் கதைப்பீங்களா?
ஆம்.
சரி, ஓகே, அப்ப கதைக்கிறதெல்லாம் வடிவா விளங்கும்.
ஆம்.
சரி, அப்ப ஸ்ரீலங்கால என்ன பிடிச்சிருக்கு?
அஹ் பழங்கள் நல்லா இருக்குது.
சாரி, பழங்கள், ஃப்ரூட்ஸ் பிடிச்சிருக்கு.
பழங்கள்.
அவ்வளவு விஷயம் இருக்கும் போது சாப்பாடு விஷயத்துல பழங்கள் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டீங்களே. இங்க ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ் கிடைக்குது அப்படியா? என்ன உங்களோட ஃபேவரட் ஃப்ரூட்ஸா இருக்கு அப்ப இங்க?
ஆம். பலாப்பழம்.
பலாப்பழம். சரி, ரொம்ப பெரிய பழத்தை தான் சொல்லிட்டீங்க. ஏன்னா அந்த பழம் தான் ரொம்ப பிடிக்கும் போல. சரி, அதெல்லாம் இங்க ஃப்ரெஷ்ஷா கிடைக்கிறபடியா பழங்கள் தான் பிடிச்சிருக்கு. இங்க இருக்கிற உறவினர்கள் ஒருத்தரையும் பிடிக்கல, எங்களுக்கு பழத்துக்காக நாங்க வந்திருக்கோம் அப்படியா?
எனக்கு அந்த அத்தையெல்லாம் பிடிச்சிருக்குது. மச்சால் அத்தையெல்லாம்.
ஓகே, உங்களோட அத்தையாக்கள் மச்சாளாக்கள் எல்லாரையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஆ.
சரி, அப்ப இங்க வந்து ரிலேஷன்ஸ் எல்லாரோடையும் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க. உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பி இருக்காங்க, அந்த கிஃப்டையும் பாப்பேன். ஆஹ் குபேரனை வந்து காசுகளோட அனுப்பியிருக்காங்க. ஆஹ் உங்களுக்கு இந்த பூப்புனித நீராட்டு விழாவினூடாக எல்லா செல்வங்களும் கிடைக்கணும் என்று சொல்லி அன்பா அனுப்பி விட்டுருக்காங்க. தெரியுமா இவரை பத்தி? இல்லையா? சரி, இவர் தான் வந்து குபேரன், லாஃபிங் புத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இவரை கும்பிட்டா நிறைய காசு வந்து கிடைக்குமா அப்படின்னு வீட்டுல வச்சு கும்பிடுவாங்க. அப்ப இந்த அன்பு பரிசையும் உங்களுக்காக இந்த ஒரு நாள்ல அனுப்பி இருக்காங்க, உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக. ஆஹ் நீங்க பிரான்ஸ்ல இருந்து வந்து உங்களோட பூப்புனித நீராட்டு விழா இங்க நடக்குது, உங்களை சந்தோஷப்படுத்தணும் இந்த ஒரு நாள்ல. நீங்க ஒரு பியூட்டிஃபுல்லான மெமரியை இங்க இருந்து பிரான்ஸுக்கு அழகா எடுத்துட்டு போகணும்னு சொல்லி தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை அனுப்பியிருக்காங்க. சரி, மறக்க மாட்டீங்க தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினாங்கல்ல?
இல்ல.
இல்ல. சரி, உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அந்த கிஃப்டையும் பார்ப்போம். சரி, ஓகே இஷா, ஓபன் பண்ணி பாருங்க. ஒரு அழகான நெக்லஸ், அதோட சேர்த்து தோடு, ஒரு செட்டாவே அனுப்பியிருக்காங்க. என்ன பிடிச்சிருக்கா?
ஓ.
அப்ப இயரிங்ஸ், நெக்லஸ் எல்லாமே வந்திருக்கு கிஃப்டா.
ஓ.
அதுவும் கோல்ட்ல தங்கத்துக்கே தங்கம் கொடுக்குற மாதிரி ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. என்ன சரி, அப்ப பிடிச்சிருக்கு, இப்படி காட்டுங்க, அப்பதான் எல்லாரும் பாப்பாங்க.
ஆம். ஆ.
ஓகே, பிடிச்சிருக்கா அப்ப உங்களுக்கு இந்த கிஃப்ட்?
ஆம்.
சரி, ஹாப்பியா அப்ப இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இன்றைக்கு வந்தது. சரி, அதோட சேர்த்து அங்கிட்ட மிக்கி எல்லாம் அனுப்பி விட்டுருக்காங்க. மிக்கியோட சேர்ந்து சின்ன ஒரு டான்ஸ் பண்ணலாம். என்ன நீங்க வடிவ டான்ஸ் எல்லாம் ஆடுவீங்களாமே?
ஆ சரி, இஷா குட்டிக்காக யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பி இருப்பாங்க?
அண்ட் அத்தை சுமந்த்ரா அத்தை இருக்குது, புஷ்பா அத்தை இருக்குது, அஹ் ரெண்டு மட்டும்.
ரெண்டு அத்தையாக்கள் இருக்காங்க உங்களுக்கு. அவங்க அனுப்பியிருப்பாங்களா? அனுப்பியிருப்பாங்க. சரி, அவங்களும் அனுப்பலையே இந்த கிஃப்ட. சரி, ஓகே. நீங்க பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கிறபடியா நிறைய பேர் அ- உங்களுக்கு டவுட்ல இருக்கும் இவங்க அனுப்பி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி. சரி, உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அந்த கிஃப்டையும் பார்ப்போம். என்ன
கார்த்தி அத்தை.
இஷா குட்டி அழக்கூடாது, நீங்க எப்பவும் ஹாப்பியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் இந்த கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. நான் நல்ல நாள்ல அழுறது வடிவில்லை, என்ன அப்படித்தானே? சிரிக்கலாம், சிரிக்கலாம், ஸ்மைல காணல. ஓகே, கனடாவுல இருந்து ஆஹ் சுமித்ரா அத்தை அவங்கதான் உங்களுக்காக இந்த கிஃப்ட அனுப்பியிருக்காங்க. சரியா? ஹாப்பியா? சரி, எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா உங்களோட சுமித்ரா அத்தை இப்படி ஒரு கிஃப்ட் உங்களுக்காக அனுப்புவாங்கன்னு? எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க. சரி, அப்ப அத்தைக்கு என்ன சொல்ல போறீங்க இந்த கிஃப்ட் அனுப்பினதுக்கு?
நன்றி.
சரி, ஓகே. அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட அஹ், சுமித்ரா அத்தை, அதோட சேர்த்து உங்களோட கார்த்திகா அத்தை சார்பாகவும் கங்க்ராச்சுலேஷன்ஸ். எப்பவும் நீங்க சந்தோஷமா இந்த வித நோய் நொடியின்றி ஆரோக்கியமா நீங்க வாழணும்னு சொல்லி உங்களுக்கு நாங்க ஆண்டவனை பிரார்த்திச்சு கொள்றோம். Thank you so much எங்களுக்கு டைம் தந்ததுக்கு.
மாம்பழம் விக்கிற கண்ணம்மா, உன் மனசுக்குள்ளே என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா, இங்க எவர கட்டிக்க சம்மதமா? யாரு மேல கண்ணம்மா, இங்க எவர கட்டிக்க சம்மதமா? மாம்பழம் விக்கிற கண்ணம்மா, உன் மனசுக்குள்ளே என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா, இங்க எவர கட்டிக்க சம்மதமா? மௌனோட சாந்தில படம் பார்க்க போனேன். மௌனோட சாந்தில படம் பார்க்க போனேன். அங்க இதய கனி, இங்க சரக்கடிக்கோ நண்பர்கள் இன்ப கனி. அங்க இதய கனி, இங்க சரக்கடிக்கோ நண்பர்கள் இன்ப கனி. மாம்பழம் விக்கிற கண்ணம்மா, உன் மனசுக்குள்ளே என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா, இங்க எவர கட்டிக்க சம்மதமா?
ஓட்டேரி மேகலாவில் படம் பார்க்க போனேன். ஓட்டேரி மேகலாவில் படம் பார்க்க போனேன். அங்க சூப்பர் ஸ்டார் முத்து, அந்த படம் முடிந்து வெளியே வந்தா கத்தியல கூத்து. அங்க சூப்பர் ஸ்டார் முத்து, அந்த படம் முடிந்து வெளியே வந்தா கத்தியல கூத்து. பஜாரில கத்தியல கூத்து. அம்பழ விக்கிற கண்ணம்மா, ஓ மானஸ் புள்ளி என்னம்மா, யார் மேல் கண்ணம்மா, எவரை கட்டிக்க சம்மதமாய். நடராஜ தேட்டில நான் படம் பார்க்க போனேன். நடராஜ தேட்டில நான் படம் பார்க்க போனேன். அங்க துள்ளாத மன துள்ளோ, அந்த படம் முடிந்து வெளியே வந்தா போலீஸ் அல்லோ. அங்க துள்ளாத மன துள்ளோ, அந்த படம் முடிந்து வெளியே வந்தா போலீஸ் அல்லோ.